அன்போடு உங்கள் சார்பாக அழைத்து மகிழ்கிறேன், வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக என்னை அப்பா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு பழகக்கூடியவர்கள் வெகு சிலர் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் கவிஞர் கார்த்திகா கவின்குமார் அவர்கள். ஒரு முறை அலைபேசியிலே அழைத்தார். உண்மையிலேயே சொல்கிறேன், என்னுடைய மகளைப் போல அவர் பேசுகிற போது நான் நெகிழ்ந்து போனேன். அவ்வளவு பாசம் அந்த குரலிலே தொனித்தது. அந்த அளவிற்கு அற்புதமான, அதே அளவிற்கு அற்புதமான குழந்தைகளை ஈன்றெடுத்திருக்கிறார் என்பதுதான் கவிஞர் கார்த்திகா கவின்குமாருடைய சிறப்பு. அவரைப் போலவே மிக சிறப்பான இயல்புகளை எல்லாம் திறமைகளெல்லாம் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கூட பின்னாளிலே வருகிற நாள்களிலே மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகளாக வருவார்கள் என்பதற்கான எல்லா அறிகுறிகளும் இப்போதே தென்படுகிறது. அப்பேற்பட்ட தாயாக மிளிர்ந்து கொண்டிருக்கிற கவிஞர் கார்த்திகா கவின்குமார் அவர்களை உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் அடிக்கடி சொல்வோம், தியாகரமேஷ் அண்ணா அப்படின்றவங்க ஞான ரவிச்சந்திரன் அப்பா சொன்ன மாதிரியே எங்களுக்கெல்லாம் ஒரு அன்பு கடத்தி. அவங்களுக்கு காதல் கோட்டை எப்படியோ இன்னைக்கு தான் நாங்கள் சந்திச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு நட்பு. அது எங்கிருந்து தொடர்ந்தது அப்படின்னா அதற்கு மூல காரணம் வந்து நம்முடைய அன்பிற்கினிய தமிழ் ஐயா அவர் தான். அவர் இது ஆகச்சிறந்த ஒரு அன்பு கடத்தினே சொல்லலாம் தமிழ் ஐயா பொறுத்தவரையிலும். ஏன்னா இங்கே உள்ள கூட்டம் எல்லாமே இது தானா சேர்ந்த கூட்டங்குவாங்களே, இது எல்லாமே வந்து தமிழ் ஐயா அவர்களால் வந்து சேர்ந்த கூட்டம் தான் இது எல்லாமே. நாங்கள் எல்லாருமே வந்து இவர் மூலம் தான் ஒவ்வொருத்தருக்கு ஒரு அறிமுகம். இங்கே உள்ள சீனி பழனி ஐயா, முயற்சி முருகேசன் ஐயா, திருவிபாபு ஐயா, இங்கே உள்ள மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை பேரும் வந்து அவரால் அறிமுகமான அத்தனை பேரும் அன்பிற்கினிய தோழமைகள் எல்லாமே ஒரு குடும்பமாக வந்து பயணித்தோம். அப்படிதான் எனக்கு தியாகரமேஷ் அண்ணாவை தெரியும். இங்கே நூல் விமர்சனம் குறித்து அன்பிற்கினிய தோழமை பாபு சசிதரன் ஐயா அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க சொல்லவே வேணாம், நூல் விமர்சனம் ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அண்ணாவுடைய தனிமை தவம் நூல் வந்து என்னுடைய பதிப்பகத்தில் கடந்த முறை வந்து வெளியானது. ஆகச்சிறந்த நூல் மனமது செம்மையானால். எப்பவுமே தியாகரமேஷ் அண்ணாவுடைய கவிதைகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு உளவியல் கூறு அடிப்படையில் மிக நுட்பமான மனித கூறுகளையும் மனித தன்மைகளையும் நம்ம நுணுக்கமாக எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், ஒரு மானுடம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பரிணமிக்கிற ஒரு தோழரை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கூற்றின் அடிப்படையில தான் இவருடைய கவிதைகள், பெரும்பான்மையான கவிதைகள் அந்த அடிப்படையில் இருக்கும். நம்ம சில சமயம் வந்து கூச்சப்படுவோம், சில விஷயங்கள் வந்து சொல்றதுக்கு நமக்கே வந்து வருத்தமா இருக்கும். இறப்பு குறித்து நம்ம பேச அச்சப்படுவோம். ரொம்ப வந்து அப்படி போகிற போக்கில் வந்து சொல்ற மாதிரி தியாகரமேஷ் அவரோட கவிதைகளில் பார்த்தோம் அப்படின்னா இறப்பு குறித்து இதுதான், மனுஷங்க இப்படிதான், பிள்ளைங்க மனைவி அப்படிதான் பண்ணி இருக்காங்க, கூடவே இருப்பாங்க. அவருடைய கவிதைகளில் பார்த்தோம் அப்படின்னா பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நம்ம இதில் நம்ம வந்து சொல்லுவோம், பணம் அப்படின்றது வந்து எங்கள் மனைவி என் பிள்ளையெல்லாம் வந்து பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்கப்பா, என் மேலே தான் அன்பு. அண்ணா அப்படியே ரொம்ப அசால்ட்டாக அப்பட்டமாக வந்து சொல்லிட்டு போயிடுவார் அவரோட கவிதைகளை வெட்ட வெளிச்சமாக. அது எந்த வந்து பூடகம் எந்த வித ஒளிவும் மறைவுமே இல்லாமல் ரொம்ப நுட்பமாக வந்து அந்த மனிதனுடைய யதார்த்த தன்மையை பறைசாற்றி கொண்டு போவார். சொல்லப்போனால் நம்ம வந்து பக்தி அப்படின்ற விஷயங்கள் வந்து பகுத்தறிவைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நம்ம சொல்வோம். ஆனால் அவருடைய கவிதைகள் எல்லாமே பகுத்தறிவு பக்தியுடையது, பக்தி பகுத்தறிவுடையது. அந்த நுண்மையில தான் அவருடைய கவிதைகள் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நாம எல்லாமே சொல்லியிருப்போம் பாகற்காய் எப்படிப்பட்டது நமக்கு தெரியும். ஆனால் அவருடைய கவிதைகளை வந்து பாகற்காய் எப்பவுமே இனிக்கும், எப்பவுமே எப்பவுமே வந்து நமக்கு வந்து உண்மை சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, கசப்பான உண்மைதான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த கசப்பான உண்மைகளை ரொம்ப எந்தவித ஒளிவு மறைவுமே இல்லாம முகத்திற்கு நேர் பரிச்சென்று அவருக்கு எந்தவித பயமும் இல்லாத மாதிரி இருக்கும். என்னடா இவர் இப்படி வந்து சொல்லிட்டு போறாரு. ஒரு கவிஞர் ஒருத்தர் வந்து அவருடைய வீட்டில் வந்து எழுதி வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, சீரன் தாபா அப்படின்ற ஒரு கவிஞர் அது முகநூலில் பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க வீட்டில் வந்து போகும் பொழுது என்ன அப்படின்னா 2 புகைப்படம் ஒட்டியிருக்காரு. முகமூடி போட்டு முகமூடியை கழட்டி கொண்டு உள்ளே வரவும், திருப்பி வரும் பொழுது மறக்காமல் முகமூடியை வந்து எடுத்துக்கொண்டு போடும் அப்படின்ற ஒரு வந்து எழுதி வச்சிருக்காரு. அவங்க வீட்டில் வரவங்க வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதை நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக வந்து எழுதி ஒட்டிட்டீங்க, இதை வந்து யாராவது கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா சொந்தக்காரவங்க, நம்ம தள்ளி நிற்க வைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கு 1000 காரணங்கள் வந்து கண்டிப்பாக சூடப்படும், அதுக்கு புனைவுகள் நிச்சயம் ஏற்றப்படும். நமக்கு நெருக்கமாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கும் இல்லையா, அப்படி என்ன ஏற்றுக்கிறவங்க இங்கே வரட்டும் அப்படின்ற மாதிரி அவருடைய கவிதைகள் வந்து படிக்கும் பொழுது நம்ம அன்பு சூழ் உறவுகள் வந்து ஏற்றுக்குவோம், தள்ளி வைக்கிறவங்க தள்ளி வைக்கிறவங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு நுண்மான் நுழைபுலமாக அவருடைய கவிதைகள் ஒவ்வொரு வரிகள்லையும் வந்து பதிவு செஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உறவுகள் குறித்து ரொம்ப நெருக்கமாகவும் கொடுத்துருப்பாரு. ஓ, உறவுகளை வந்து நம்ம இப்படியும் ஒரு பார்வையில நம்ம பார்க்க முடியுமா அப்படின்றதுல. அது மட்டும் இல்லாமல் உறவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் அண்ணன் தம்பி ரத்தம் சம்பந்த உறவுகள். இப்போ இயல்பா தியாகரமேஷ் அண்ணாவுடைய உறவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பான்மை அவருடைய உறவுகள் அப்படின்னா நட்பு சூழ் வட்டங்கள் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா கைத்தூக்க சொன்னால் இங்கே 95% தியாகரமேஷ் அண்ணாவுடைய நட்பு சொல் வட்டங்கள் தான் உறவுகளாக இருப்போம்னா அண்ணா, அவங்க மகன், அவங்க தங்கை, இந்த மாதிரி உறவு முறைகள் தான் அதிகமாக இருப்போம். இப்போ அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா தங்கை அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அன்பால் வந்து நட்பால் உறவான ஒரு தங்கை கூட்டம். நான் தங்கை அப்படின்னா ஒரு அன்பால் உருவான கூட்டம். இதை கூட அவருடைய கவிதைகளில் வந்து ரொம்ப அழகாக வந்து பதிவு செஞ்சிருப்பாரு. அது மட்டும் சொல்லியிருக்க மாட்டாரு. அவர் வந்து ஒரு இதில் வந்து காதல் குறித்து ரொம்ப யதார்த்தமாக ஒரு வெடலை பைய எழுதிட்டு போவாங்க இல்லையா, ஓ இவர் குறும்புக்காரு தான் அப்படின்ற மாதிரி காதல் குறித்த கவிதைகள் வந்து ரொம்ப அழகாக வந்து பதிவு செஞ்சிருப்பாரு. அப்புறம் அவருடைய வெளிநாட்டு அனுபவங்கள், வெளிநாடுகள் அப்படின்னா நாம வந்து நிறைய வச்சிருப்போம், அவருக்கு என்னப்பா சம்பாதிக்கிறாங்க, அவருக்கு என்னப்பா அப்படின்னு. அதுல உள்ள ஒவ்வொரு சிக்கல்கள் இருக்கும் இல்லையா, உளவியல் சார்ந்த சிக்கல்கள், உளச்சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள், அது எல்லாத்தையும் இதுதான் அப்படின்னு அவருடைய கவிதைகளை நம்ம வாசித்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து அண்ணாவுடைய கவிதைகள் வந்து பிரதிபலிக்கும். அதற்கப்புறம் அதற்கும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஆளுமைகள் குறித்த கவிதைகள். இப்போ ஆளுமைகள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நாம் வந்து அவங்க சாதாரணமாக ஒரு ஆளுமையை வந்து எந்த வரையறைக்குள் உட்படுத்தப்படுவோமோ அந்த பார்வையிலையோ இல்லை அவங்கள பற்றி தெரிந்த விடயங்கள் மட்டும்தான் நம்ம பதிவு செய்வோம். ஆனால் தியாகரமேஷ் அண்ணா அவங்களுடைய கவிதைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஆளுமைகள் அப்படின்ற வரையறைக்குள்ள அவர் ஒரு ஆளுமையை வரையறுக்கிறார் அப்படின்னா அவருடைய ஒவ்வொரு உளக்கூறுகளையும், இப்போ இது ஒரு ஆளுமை, இந்த பர்சனாக ஒரு பெரியார் இருக்கார் அப்படின்னா அவர் இப்படி அறிமுகமாகிறார், அவர் முகம் இப்படி அறிமுகமாகிறது அப்படின்றத இந்த அடிப்படையில் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உளவியல் கூறு ரொம்ப அழகாக யதார்த்தமாக மிகவும் ஆழமாகவும் துல்லியமாகவும் அவருடைய ஒவ்வொரு கவிதைகள்லையும் பிரதிபலிக்கும். என்னுடைய நேரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் இங்கே அலாரம் செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக எனக்கு இருந்தாலும் நம்மளும் நேரம் வந்து எனக்கு அதுதான் தோணுச்சு, சரி நமக்கு அவ்வளோதான் உனக்கு நேரம் முடிஞ்சது அப்படின்றது எச்சரித்த மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை நாங்கள் என்னன்னா ஒரு இந்த கவிதைகள் வந்து தனிமைத்தவம் வெளியிடும் பொழுது அது முடிந்ததுக்கு அப்புறம் இந்த மனமது செம்மையானால் இதெல்லாம் மனம் சார்ந்த உளவியல் கூறா இருக்குன்னா நாம் வந்து ஒரு சித்தாந்த கவிதைகளாக வந்து நம்ம வெளியிடுவோம் அப்படின்னு அண்ணா கிட்ட சொல்லியிருந்தேன். மிகச்சிறந்த ஏற்பாடு செய்து இதை வந்து ஒரு குடும்ப விழா மாதிரி இந்த அன்பு சூழ் உறவுகளை ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்த மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒவ்வொரு வேலைகளையும் ஞான ரவிச்சந்திரன் அப்பா வந்து ரொம்ப அழகாக வந்து இங்கே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வந்து சொல்லப்போனால் இது நம்முடைய குடும்ப நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.